நம்ம நியூஸை ரெகுலராக பார்க்குறவங்களுக்காக ஒரு நல்ல நியூஸ் சொல்லலாம்னு இருக்கிறோம்.
ஆமா, அதாவது இன்னைக்கு கண்ணங்குளம் ஸ்ரீ பிரம்மசக்தியம்மன் திருக்கோயில் போனீங்கன்னா
ஆமாம், மத்தியானம் சமபந்தி விருந்து.
நைட்டு வந்து உடையப்பன் குடியிருப்பு வைகுண்டர்பதி கோயில் இருக்கு. அங்க நைட்டு வந்து சமபந்தி வருது. அதே பறிப்பும் கொள்ளையும் பேப்பர்ல. எப்பா பேப்பர்காரரா நல்ல விஷயம் பார்த்து போடுங்கப்பா.
ஆமா, வணக்கம்.
வணக்கம் இன்றைய சீட்டைகள்.
தொழிலதிபரிடம் 20 சவரன் 40,000 பறித்த விவகாரம். மேட்டுப்பாளையத்தில் பதுங்கியிருந்த மசாஜ் ராணி கணவனுடன் கைது. உல்லாசமாக இருந்ததை வீடியோ எடுத்து பலரிடம் நகை பணம் அபேஸ். 30க்கு மேற்பட்ட ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகளிடம் கைவரிசை. என்னன்னா அக்கா பிடிக்கிறது யார இப்ப எப்படி பிடிக்கிறான்னா, சும்மா ஒரு மாதிரிப்பட்ட வத்தல் சொத்தெல்லாம் பிடிக்கிறதுல நல்லா பதவியில இருந்து ரிட்டையர்ட் ஆகி பணம் சம்பாதிச்சு வச்சிருப்பாங்கல்ல, அவங்களதான் நைஸா கரெக்ட் பண்றது. எல்லாம் முடிச்சுட்டு அழகா வீடியோ எடுத்துடுறது, மிரட்டி பணம் வாங்கிடுறது. பாவம் வயசான காலத்துல இந்த தாத்தா மாதிரி என்ன செய்வானுங்க, வீட்டுல பயந்து என்ன கேட்டாலும் கொடுத்துருவானுங்க. ஆமா, அதுல ஒருத்தர் நம்மள மாதிரி இருந்திருப்பாரு நினைக்கிறேன், மாட்டி விட்டாரு. Operation midnight.
நான் மிட் நைட் ஆபரேஷன் வேற எதாவது நினைச்சேன். நீங்க பண்ணீங்க.
ரெண்டு நாடு சண்டை போட்டுட்டு இருக்கு. இவர் இடையில அமெரிக்கா போயிட்டு குண்டு போடுறது சரியில்லை. வான் எல்லை மூடப்பட்டதால் 247 பயணிகளுடன் சென்னை திரும்பிய லண்டன் விமானம். நல்ல வேளை திருப்பியாவது கூட்டு வந்தாரே.
ஆக்சுவலா உண்மையை சொல்லணும்னா இப்போ நேற்று ஒரு நியூஸ் படித்தோம், பெட்ரோல் இல்லைங்கிற ஒரு நியூஸு, இந்த நியூஸு, இதெல்லாம் இப்போ அது பெருசு பெரிய விஷயமா பார்க்கப்படுறதுக்கான காரணம் என்ன தெரியுமா?
ம் ம் ஆமா, ம் இந்த விபத்து தான்.
அந்த விபத்து தான்
ரெண்டாவது, முன்னாடி எல்லாம் கடல்ல சீற்றம் வரும், கடல் உள்வாங்கும், எல்லாமே காலகாலமா நடந்துட்டு இருக்கு.
உண்டு
இந்த சுனாமிக்கு அப்புறம் இது பெருசுபடுத்தப்படுது.
பெருசு படுத்தப்பட்டது
அதே போலதான் இதுவும். இது சாதாரணமா எப்பவும் நடக்கிறதான்.
நடக்கிறது. அது நமக்கு ஏதோ இப்போ என் மச்ச தான் நேற்று ஏர் இந்தியாவில தான் டிக்கெட் போட்டிருக்கான்.
ம்
போட்டோன்னே பயக்கெல்லாம் கிண்டல் அடிச்சாங்க, ஏர் இந்தியாவா ரெஸ்ட் இன் பீஸ் அப்படின்னு வீட்டு கிடைக்கும்.
1 கோடி ரூபாய் வீட்டு கிடைக்கும் கண்டிப்பா.
லாஸ்ட்ல வர வழியில ஏர்ல ஒரு லைட்டா ஒரு சின்ன இதாச்சா ஆகுமா, அதாவது டக்குன்னு எல்லாரும் பயந்து ஐயோ என்னாச்சு என்னாச்சு, ஒண்ணு இல்லை, இதெல்லாம் ரெகுலர் தான், இதுதான் ஆகக்கூடியதுதான் அப்படியா, சரி ஓகே அப்படின்னு இருந்திருக்காங்க.
அது சாதாரணமா ஆகும் ஆகும்.
பேரிங்கடி எப்படி நாகர்கோயில்ல ஒரு சம்பவத்தை பாருங்க. வேப்பமூடு பூங்காவில் காதல் ஜோடிகள் சில்மிசம்.
இதுல என்ன புது அதிசயம்? எல்லா பார்க்லயும் அதான் நடக்குது.
நான் எங்கேயும் போகல.
நீ போனா உனக்கு இதுக்கு மேல போறது ஒண்ணுக்கு 3 பிள்ளைகள் ஆயாச்சு.
3 2
சரி 2.
இல்ல ஒண்ணு இருக்கு எக்ஸ்ட்ரா சொல்லுவேன்னு தான் சொன்னேன்.
சரி, அப்போ 3ன்னு வச்சிருங்க. என் மனைவியும் எனக்கு இன்னொரு குழந்தை.
ஐயோ கடவுளே.
சரி, வீடு டெய்லி பார்ப்பாங்க, அதனால தான்.
அப்படியா? ஆனா மனைவி மேல எவ்வளவு பாசமா இருக்குது.
Thank you thank you thank you thank you for your cooperation.
அப்பா. Instagram காதலுக்கு பெற்றோர் எதிர்ப்பு. 17 தூக்க மாத்திரைகளை விழுங்கி தற்கொலைக்கு முயன்ற மாணவி வேலூர் மருத்துவமனையில்.
இது வந்து குமரி காதலனுடன் எஸ்கேப். ஓ, அங்க போய்
நம்மால் அங்க போய் சும்மா இருக்கல,
தூக்கிட்டு வந்துட்டார.
வேலூர்ல போய் பிள்ளை தூக்கிட்டு வந்தான். கள்ளக்காதல் விவகாரம். மனைவியை கத்தியால் குத்திய அதிமுக நிர்வாகி தப்பி ஓட்டம். தேனி மாவட்டத்துல தோவாளையில் கடையின் பூட்டை உடைத்து கொள்ளை. கொள்ளை அடிச்சதுன்னா என்ன பண்ணுவாங்க? சிசிடிவில பாப்பாங்க. அவன் என்ன பண்ணா சிசிடிவி சேர்த்து நவுட்டிட்டு போயிட்டான்.
ஸ்டோரேஜ்ல போன் எடுத்துதான் இருக்கும்
இருக்கட்டும், நாளைக்கு எல்லாம் வந்தா பிடிக்க முடியல.
அப்படி. ஆனா இன்னொரு கும்பிட்டு திருடனா இருக்கானே.
என்ன செய்து கிடைச்ச வரைக்கும் நான் நோட்டிட்டு போயிட்டான். திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயிலில் அபிஷேக பால் திருடிய ஊழியர் கைது. கண்காணிப்பு கேமரா காட்டி கொடுத்தது. சாமிக்கு கொடுக்கிற பாலையுமாயா திருடுவ திருட்டு பயல. தோவாளையில் பரபரப்பு. பால் விற்பனை நிலையத்தில் ரூபாய் 20,000 திருட்டு. நாகர்கோவிலில் ஓடும் பஸ்ஸில் மூதாட்டியிடம் செயின் பறிப்பு.
புதுக்கடை அருகே துணிகரம். LIC முகவர் வீட்டில் 80 பவுன் நகை, 5 கிலோ வெள்ளி பொருட்கள் கொள்ளை. மர்ம நபர்களுக்கு போலீஸ் வலைவீச்சு.
வலைவீச்சு.
2 ஆண்டாக பள்ளி மாணவி கூட்டு பலாத்காரம்.
பாலியல் பலாத்காரம். 13 பேர் கைது.
13 பேர் ஹைதராபாத்ல 10ஆம் வகுப்பு மாணவி.
2 வருஷமா இந்த பிள்ளை ஏன் வெளியே சொல்லாம இருந்துச்சு? உங்களுக்கு எதிராக என்ன குற்றம் நடந்தாலும் உடனே வெளியே சொல்லுங்க. முதல்ல பெத்தவங்கள்ட்ட தெரியப்படுத்துங்க. 26 வயது பெண்ணுடன் உல்லாசம். 58 வயது தொழிலதிபர் கொலை.
இப்போ கொஞ்ச நாளா அந்த சிக்கன் ரைஸ், பிரியாணி, அப்புறம் பிரியாணியை சாப்பிட்ட குழந்தைகள் உட்பட 9 பேருக்கு வாந்தி மயக்கம். ஆஸ்பத்திரியில் தீவிர சிகிச்சை. கடையத்துல.
நித்திரவிளை அருகே கேஸ் சிலிண்டர் வெடித்து சமையலறை தரைமட்டம். திருவட்டார் அருகே பைக் மோதி முதியோர் பலி. குளத்தில் மூழ்கி 2 சிறுவர்கள் பலி. அறந்தாங்கி புதுக்கோட்டை மாவட்டத்துல. பள்ளிப்பாளையம் அருகே தனியாக இருந்த மூதாட்டி கொலை. வாடகைக்கு வீட்டுல குடியிருந்தவரோட தொழிலாளியோட வெறி செயல்.
நடத்தையில் சந்தேகம்.
சரி.
மனைவியை கொன்று கணவர் தற்கொலை.